அன்பார்ந்த தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் kalvivithaigal வலையொலி. இன்றைக்கி இந்த காணொலியில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று சொன்ன மாதிரி நீங்கள் எல்லோரும் லைக் பண்ணிக்கிறீங்க, மோர் தென் லைக்ஸ். நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தருமே நீங்கள் அதை லைக் பண்ணால் எனக்கு இன்னும் ஊக்கமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அதே சமயம் நீங்கள் லைக் பண்ண முக்கியமாக இருந்தாலும் அது கூடவே ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டாக சப்ஸ்கிரைபும் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைபை அழுத்திவிட்டு கூடவே பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் ஐக்கானையும் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. நான் மேக் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த காணொலியில் காட்டுற பிடிஎஃப்பும் திறன் வகுப்புக்கு நீங்கள் எங்களோட குழுவில் ஜாயின் பண்ணுறதுக்கும் அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய அந்த குழுவிலையும் சேர்ந்துக்கோங்க. வாட்ஸ்அப் குழு அண்டு டெலகிராம் குழு ரெண்டுமே கொடுத்துருக்கேன். ரெண்டுலையுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. திறன் சார்ந்த அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாடவாரியான நம்ம இளந்தமிழ் குழுக்களை வந்து வடிவமைச்சுக்கிறோம். அந்த குழுக்களையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த குழுக்களுக்கான லிங்கையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கல்வி சார்ந்த தகவல்கள் மட்டுமே பகிருமாறு அன்போடு நான் உங்களை இந்த காணொலி வழியாக கேட்டுக்கிறேன். திறன் வகுப்பு ஒன்பதாம் வகுப்புக்கான ஒரு மாதிரி வினாத்தாள், இருபது மார்க் கொண்ட ஒரு மாதிரி வினாத்தாள் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அதோட லைக் பட்டன், தம்ஸ் அப் பட்டனை கொடுத்துருங்க. நீங்கள் பண்ணுற இந்த ஒவ்வொரு செயல்பாடும் எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கிறது. உங்களுக்கு தேவையானதை அனைத்தையும் நம்ம வந்து வழங்கிட்டு வரோம். அதனால் மறக்காமல் பாரு பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து உதவுங்க. மாணவர்களுடைய வாழ்வில் ஒளி வீசட்டும். அந்த காணொலிக்குள்ள நம்ம போயிடலாம் வாங்க. திறன் வகுப்பு தமிழ் வினாத்தாள் ஒன்று. எதுக்கு ஒன்றுன்னு போட்டுருன்னா நைன்த்துக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர். அதனால இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ங்கிறதுனால ஒன்று போட்டுக்கிறேன். இன்னமும் கொஸ்டின் நம்ம ஃப்ரேம் பண்ணி கொடுத்துட்டே வருவோம். நீங்கள் அதை அப்படியே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வகுப்பு ஒன்பதுன்னு பார்த்தீங்கன்னா இருபது, ஒரு அரை மணி நேரம் கொடுத்துக்கிறோம். இந்த ஒரு கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுடைய ஒர்க் புக்கில் இருந்தால் அந்த கொஸ்டின்ஸை எடுத்திருக்கோம்.
இந்த ஒர்க் புக்கோடைய தன்மை எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாருங்க, ஃபஸ்ட்டு ஒரே வரிசை எழுத்துக்களால் நிரப்பி சொல்லாக்குக, இதுக்கு அஞ்சு மார்க் கொடுத்துக்கிறோம். அடுத்தது ஒவ்வொரு எழுத்தாக மாற்றி சொற்களை நிரப்புக, இதுக்கு ஒரு அஞ்சு மார்க் கொடுத்துக்கிறோம். இது எல்லாமே உங்கள் பயிற்சி இருக்கக்கூடிய வினாத்தாள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்களையும் நெடில் எழுத்துக்களையும் நிரப்புக, இது பத்திற்கும் பத்துக்கும் பத்து மார்க். ஸோ மொத்தமாக இருபது மார்க். இது அரை மணி நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகபட்ச டைம் தான், இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, எங்களுடைய குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கான அந்த லிங்க்கையும் ப்ரொவைட் பண்ணிக்கிறேன். இங்கே கியூஆர் கோடையும் கொடுத்துக்கிறேன். நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா நம்மளுடைய குரூப்புக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோதான் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு சொல்ல வந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திறன் வகுப்புக்கு சார்ந்த அந்த work book Tamil, English, maths இந்த மூணுக்கான அந்த ஒர்க் புக்கையும் நம்ம நம்மளுடைய வெப்சைட்டில் போட்டுக்கிறோம். அதோடு இல்லாமல் அச்சீவ்மெண்ட் சார்ட் அப்படிங்கிறத அதையும் ஒரு மூணு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம போட்டுக்கிறோம். நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்னா எனக்கு வந்து இந்த குரூப்பில் நீங்கள் சொல்லுங்கள், அந்த குரூப்பில் நான் வந்து போட்டுடுறேன். ரெண்டாவது நீங்கள் குரூப்லேயே ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் அண்டு வாட்ஸ்அப் ரெண்டுலேயுமே போடுவோம், ரெண்டுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் மறக்காமல் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. காணொலியோடைய இந்த பிடிஎஃபோட லிங்க்கும் குரூப்போடைய லிங்க்கும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குது. மறக்காமல் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kalvivithaigal வலையொலி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.